ஒரு தமிழ் செயல்பாடு செய்யலாமா? ஓகே, டீச்சர் இங்க ஒரு அழகான மரம் வரைஞ்சிருக்கேன். மரம் அழகா இருக்குதா? என்ன மரம் வரைஞ்சிருக்கேன்? ஆப்பிள் மரம் வரைஞ்சிருக்கேன். ஆப்பிள் மரத்துல நிறைய பழங்கள் பழுத்து தொங்குது, அப்படிதானே? ஓகே, நீங்க ஒரு பழத்தை வந்து பறிக்கணும். பறிச்சுட்டு அதுல இருக்கிற சொல்ல படிச்சு காட்டணும். படிச்சு காட்டிட்டு அதை மரத்திலேயே தொங்க வச்சுட்டு போயிடணும், சரியா? இதை சாப்பிட முடியாது, அப்படிதானே? சரி, ஆனா உங்களால படிக்க முடியும். படிச்சுட்டு அங்கேயே வச்சுட்டு போயிடலாம், சரியா? ஒவ்வொருத்தரா கூப்பிடட்டுமா? ஃபர்ஸ்ட் மித்ரா, உனக்கு பிடிச்ச பழத்தை போய் பறி.
உ ரு இன் டோ டு இம் உருண்டோடும்.
உருண்டோடும். அருமையா படிச்சீங்க. அடுத்தது பவித்ரா.
போ இ டி போட்டி.
அருமை அருமை. அடுத்தது அபிஷேக்.
கோ ல இப் போ இ டி கோல போட்டி.
கோல போட்டி. அருமை. அடுத்தது
ம கி இல் ஓ இம் மகிழ்வோம்.
மகிழ்வோம். அருமை. அடுத்தது நந்திதா.
போ லு து போ இக்கு பொழுதுபோக்கு.
அருமை அருமை. அடுத்தது மனோஜ்.
கோ கோ
ல
ல இம் கோலம்.
கோலம். அருமை அருமை. அடுத்தது கார்த்திகா.
நோ இ நோய்.
நோய். அருமை. அடுத்தது தர்ஷினி.
மோ தி லா
ரா
ர இம் மோதிரம்.
மோதிரம். அருமை. அடுத்தது கிருத்திகா.
தோ லை நோ இக்கி தொலைநோக்கி.
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்தது சர்வேஸ்வரன்.
தோட்டம். தோ இ ட இம் தோட்டம்.
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்தது மித்ரா.
கை.
கை, ஒரு எழுத்து சொல். ஓகே, வச்சிருங்க. அடுத்தது பவித்ரா.
தை.
தை, இதுவும் ஒரு எழுத்து சொல் தான். அடுத்தது அபிஷேக்.
ப இ சோ இன் தி பச்சோந்தி.
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்து லோகேஸ்வரன்.
பை.
பை, ஒரு எழுத்து சொல். அடுத்து நந்திதா.
தோ இல் தோல்.
தோல். அருமையா படிச்சீங்க. மனோஜ், காட்டுங்க டீச்சர் கிட்ட.
போ.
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 அருமை, ஒரு எழுத்து சொல். அடுத்து கார்த்திகா.
தோ லி தோல்.
தோழி.
தோழி.
தோ லி தோழி.
தோ லி தோழி.
அருமை, அருமை. அடுத்தது தர்ஷினி.
அ லை யோ சை அலையோசை.
அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்தது கிருத்திகா.
கோட்டை.
ஒவ்வொரு எழுத்தா சொல்லுங்களேன்.
கோட்டை கோட்டை.
கோட்டை. அருமை. அடுத்தது சர்வேஸ்வரன். மெதுவா.
சாலை யோ ர இம் சாலையோரம்.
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 சா, அங்க பார்த்துக்கிட்டே சொல்லுங்க.
சா
லை யோ ர இம் சாலையோரம்.
லை யோ ர இம் சாலையோரம்.
அருமை, அருமை. அடுத்தது மித்ரா.
சோ ல இம் சோளம்.
அருமை. அடுத்தது பவித்ரா.
தோ ல இம் என் தோழன்.
இன் தோழன்.
தோழன்.
அருமை, அருமை. அடுத்தது அபிஷேக்.
வா இன் கோ லி வான்கோழி.
வான்கோழி. அருமை. அடுத்தது லோகேஸ்வரன்.
தோணி தோணி.
தோணி. அருமை. அடுத்து நந்திதா.
தே தோ ர ந இம் தோரணம்.
தோ தோரணம். தோ, அது என்ன எழுத்து?
தோ தோ.
தோ. அடுத்து மனோஜ்.
இ ர இ
உன் பக்கமா வச்சுக்க, உன் பக்கமா திருப்பி வச்சுக்க.
த சோ
சோ கை.
கை ரத்த சோகை.
இரத்த சோகை. அருமை, அருமையா படிச்சீங்க. அடுத்தது கார்த்திகா.
கோ
கோ, ஒரு எழுத்து சொல். அடுத்தது தர்ஷினி.
ரா த லோ இ ர இம் கலையோரம்.
ர. கடலோரம்.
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 வேற பழம் ஏதாவது இருக்குதா? இருக்குதா? ஓகே, கிருத்திகா வாங்க. இன்னும் ஒன்னே ஒன்று இருக்குது. கடைசியா கிருத்திகா பறிக்க போறா.
கோல்.
கோல். எழுத்து சொல்லுங்க.
கோ இல் கோல்.
கோல். அருமை. எல்லாரும் அருமையா படிச்சீங்க. உங்க எல்லாருக்கும் பாராட்டுக்கள். சரியா?